கோவை மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக பெய்த கனமழையின் காரணமாக கோவை குற்றாலம் அருவி மூடப்பட்ட நிலையில் தற்போது மீண்டும் திறக்கப்படுவதால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். கோவை மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்த மழையால் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உள்ள அருவிகளில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் பொதுமக்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு சுற்றுலா பயணிகள் அதிகம் வருகை தரும் கோவை குற்றாலம் அருவி தற்காலிகமாக மூடப்பட்டது. இந்நிலையில் கடந்த சில நாட்களாக மலைப்பகுதிகளில் மழை அளவு குறைந்ததன் காரணமாக அருவியில் நீர்வரத்து குறைந்துள்ளது. இதையடுத்து வனத்துறை அதிகாரிகள் பரிசீலனை செய்து வரும் நவம்பர் 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை முதல் கோவை குற்றாலம் அருவி பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக மீண்டும் திறக்கப்படுவதாக அறிவித்துள்ளனர். இதுகுறித்து வனத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில் சுற்றுலா பயணிகள் விதிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பாதுகாப்பு வழிகாட்டுதல்களை பின்பற்றி இயற்கை சூழலை காக்கும் பணியில் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. மழைக்காலத்தில் நீர்வரத்து அதிகரிப்பதால் தற்காலிகமாக மூடப்பட்டிருந்த கோவை குற்றால அருவி தற்போது மீண்டும் திறக்கப்படுவதாக வெளியான அறிவிப்பால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.